இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சபாநாயகர் விவகாரத்தில் திமுக இரட்டை வேடம், அதிமுக குற்றச்சாட்டு. கிறிஸ்துமஸ் விழா, புதுச்சேரி தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை. புதுச்சேரியில் மாநில அளவிலான மல்யுத்த போட்டி, 800க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் கடிதம் அளித்துள்ள நிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரிக்க மாட்டோம் என எதிர்க்கட்சித் தலைவர் கூறியிருப்பது திமுகவின் இரட்டை வேடத்தை காட்டுவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசுக்கு ஆதரவு அளிக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தினந்தோறும் ஒருவர் ஒருவராக சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கடிதம் கொடுத்து வருகின்றனர். இது மாண்புமிக்க மேன்மை தாங்கிய சபாநாயகர் பதவியை களங்கப்படுத்தும் செயலாக உள்ளது. முதலமைச்சர் இதுபோன்ற விரும்பத்தகாத நிகழ்வுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றவர், சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் அதனை காங்கிரசும் திமுகவும் ஆதரிக்கும் என மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் திமுகவை சேர்ந்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கூறும்போது, சபாநாயகருக்கு எதிராக கொண்டு வரப்படும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை திமுக ஆதரிக்காது என பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை திமுக எடுத்துள்ளார். இது திமுகவின் இரட்டை வேடத்திற்கு சான்றாகும் என தெரிவித்தார்.
புதுச்சேரி மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் சிவா அவர்கள் பிஜேபியை சேர்ந்த சட்டப்பேரவை தலைவர் செல்வத்துக்கு எதிராக சட்டமன்ற உறுப்பினர்களால் கொண்டு வரப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்தை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கும். பிஜேபி எதிர்ப்பதாக கூறிக்கொண்டு திரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு பிஜேபியை சேர்ந்த சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் மீது கொண்டு வரப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்ப்பதாக இன்னைக்கு வந்து திமுக அறிவிச்சிருக்குது. இதை வந்து புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், குறிப்பாக முஸ்லிம், கிறிஸ்துவ சிறுபான்மை மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த இரட்டை வேடத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
புதுச்சேரியில் நடைபெற்ற மாநில அளவிலான மல்யுத்த போட்டியில் 800 வீரர்கள் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெறுபவர்கள் தேசிய அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள உள்ளனர்.
puducherry உப்பளம் ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் puducherry மல்யுத்த சங்கம் சார்பில் மல்யுத்த போட்டி நேற்று துவங்கி இரண்டாவது நாளாக இன்று நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் puducherry, காரைக்கால், மாகி, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களை சேர்ந்த 800க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். 6 பிரிவுகளாக நடைபெறும் போட்டியில் இன்று இறுதி சுற்றில் வெற்றி பெறுபவர்கள் தெலுங்கானாவில் நடைபெறும் தேசிய அளவிலான மல்யுத்த போட்டியில் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் இன்று மாநில அளவில் நடைபெறும் போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு இன்று பரிசுகள் வழங்கப்பட உள்ளது.
வணக்கம் சார், என்னோட நேம் வினோத். நான் வந்து பார்த்தீங்கன்னா puducherry மல்யுத்த சங்க மாநில பொதுச் செயலாளராக இருக்கேன். ஸோ இந்த 2 தினங்களாக நடைபெற்ற மாநில அளவிலான மல்யுத்த போட்டியில் puducherry, காரைக்கால், மாகே, ஏனம் போன்ற 4 பிராந்தியங்களிலிருந்து சுமார் 850க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்துக்கிட்டாங்க. இந்த 2 நாள் தினங்களாக நடைபெற்ற போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பதக்கம் வென்ற வீரர்கள் நடைபெற இருக்கின்ற இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் மூலம் நடைபெற இருக்கின்ற தேசிய அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னா, இதில் ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குது பிள்ளைங்களுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சென்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ படிப்புக்காகவும் பொறியியல் படிப்புக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதன் மூலிமா பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலான வழியில் போகாமல் தன்னை மேம்படுத்திக்கிறதுக்கும் இந்த பொது வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்திறனோட திகழறதுக்கும் இந்த போட்டி வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது.
என் பேர் ஜி தக்ஷாயினி. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து 12th standard படிக்கிறேன். இங்கே வந்து இந்திரா காந்தி ஸ்டேடியம்க்கு வந்து நான் ரெஸ்லிங்கில் வந்து விளையாட வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கேன் அந்த ஸ்டேட் லெவலில். இந்த ஸ்டேட் லெவலில் இருக்க சர்டிஃபிகேட் மூலயமா நமக்கு நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் கிடைக்கும். இந்த சென்டாகில் வந்து இப்போ நம்ம கூட நம்ம படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை விட நம்ம ஸ்போர்ட்ஸில் இருக்கிறனால நமக்கு தான் முதலிடம் கிடச்சி சீட் வந்து நமக்கு தான் ஃபஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பலமாக இருக்கலாம். இந்த பெண்களுக்கு வந்து இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் மூலயமா நிறைய கற்றுக்கலாம். இந்த ராத்திரி நேரத்தில் போகிறது வந்து சேஃபாக இருக்கும். இந்த மாதிரி செல்ஃப் டிஃபென்ஸ் கற்றுக்கிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் நம்ம அதை தற்காத்துக்கலாம்.
வில்லியனூர் லூர்தன்னை திருத்தலத்தில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி அதிபர் தந்தை ஆல்பர்ட் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இயேசுபிரான் அவதரித்த தினத்தை கிறிஸ்துமஸ் பண்டிகையாக உலகம் முழுவதும் கிறிஸ்துவர்கள் இன்று கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். இதையொட்டி puducherry தேவாலயங்களில் நேற்று நள்ளிரவு சிறப்பு திருப்பலி பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் வில்லியனூர் லூர்தன்னை திருத்தலத்தில் அதிபர் தந்தை ஆல்பர்ட் தலைமையில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் அருட்தந்தையர்கள் ஆல்வின் அன்பரசு, டோமினிக் சாவியோ, துணைத் தலைவர் டோமினிக், பொருளாளர் தர்மதுரை மற்றும் கன்னியாஸ்திரிகள், ஏராளமான கிறிஸ்துவர்கள், இறைமக்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி தேவாலயங்கள் அலங்கார மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தன. மேலும் ஆலயத்தில் வளாகத்தில் கிறிஸ்துமஸ் மரம் குடில்கள் அமைக்கப்பட்டுள்ளதை பொதுமக்கள் கண்டுகளித்து வருகின்றனர். கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு ஆலயத்தில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தலைமையின் கீழ் இஸ்ராயேலர் கானான் நாட்டை கைப்பற்றியதற்கும் ஆட்சி தொடங்கியதற்கும் இடைப்பட்ட காலத்தில்.
ஆசீர்வாதங்கள்.
ஆராதனை பாடலை பாட பக்தியோடு.
புதுச்சேரியில் தேசிய கல்விக் கொள்கை அமலில் உள்ள நிலையில் மத்திய அரசின் 5 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கட்டாய தேர்ச்சி முறை ரத்து செய்யப்படும் நடைமுறை பின்பற்றப்படும் எனவும், ஜனவரி 1ஆம் தேதி முதல் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை செய்து அறிவிக்கப்படும் என கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். பள்ளிகளில் 5 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கு கட்டாய தேர்ச்சி முறையை ரத்து செய்து மத்திய கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இறுதித் தேர்வில் தோல்வியடைவோர் 2 மாதத்தில் மறுதேர்வு எழுதலாம். அதில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே மேல் வகுப்புக்கு செல்ல முடியும். துணைத் தேர்விலும் தோல்வி அடைந்தால் அதே வகுப்பில் தொடர வேண்டும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக புதுச்சேரி மாநில கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், புதுச்சேரியில் புதிய கல்விக் கொள்கை அமலில் உள்ளதால் 5 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கு கட்டாய தேர்ச்சி முறை ரத்து செய்யப்படும் முறை அமல்படுத்தப்படும் எனவும், அரசு பள்ளிகளை தவிர்த்து தமிழக அரசின் பாடத்திட்டத்தை பின்பற்றும் தனியார் பள்ளிகளுக்கும் கட்டாய தேர்ச்சி ரத்து அறிவிப்பானது பொருந்தும் என்றும், இந்த புதிய நடைமுறையின் மூலம் மாணவர்களின் கல்வித்திறன் மேம்படும் என்றார். மேலும் வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என்ற அதிகாரிகள் மட்டத்தில் தெரிவித்துள்ள நிலையில் இது தொடர்பாக காவல்துறை டிஜிபியிடம் ஆலோசனை நடத்தி முடிவு அறிவிக்கப்படும். அதுவரை தற்போதுள்ள நடைமுறையே தொடரும். பொதுமக்களுக்கு ஹெல்மெட் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்றார். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி புதுச்சேரி முழுவதும் உள்ள தேவாலயங்களில் நள்ளிரவு நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் வெளிநாட்டினர், வெளிமாநில சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவர்கள் குடும்பத்துடன் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் விதமாக ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் மிகவும் புகழ்பெற்ற தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா தேவாலயம், மிஷன் வீதியில் உள்ள ஜென்மராகினி தேவாலயம், துய்மா வீதியில் உள்ள புனித மேரி தேவாலயம், அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னை தேவாலயம், வில்லியனூர் லூர்தன்னை ஆலயங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி நள்ளிரவு நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் வெளிநாட்டவர், வெளிமாநில சுற்றுலா பயணிகள் மற்றும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் குடும்பத்துடன் பங்கேற்று பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அப்போது ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மேலும் சுற்றுலா பயணிகள் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மின்னொளியில் ஜொலிக்கும் தேவாலயங்கள் முன்பு நின்று செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர். கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டத்தை முன்னிட்டு நகரின் பல்வேறு பகுதிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 100வது பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி நகராட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 100வது பிறந்த நாள் இன்று புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளையொட்டி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள நகராட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வாஜ்பாயின் உருவப்படத்திற்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய் சரவணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், பாஸ்கர், பாஜக உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், அசோக் பாபு ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலத்தின் தேவைக்கேற்ப பால் உற்பத்தி இல்லை என்பதால் வெளி மாநிலத்தில் இருந்து பால் கொள்முதல் செய்யப்படுவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் மூலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு திறப்பு விழா செய்து பால் கொள்முதல் செய்து பால் உற்பத்தியாளர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி மாநிலத்திற்கு தேவைக்கேற்ப பால் உற்பத்தி இல்லை என்றும் நாள் ஒன்றுக்கு 1 லட்சம் லிட்டர் பால் தேவைப்படும் நிலையில் 50,000 லிட்டர் வரை மட்டுமே கிடைக்கின்ற நிலையில் மீதமுள்ள பால் வெளி மாநிலத்திலிருந்து கொள்முதல் செய்யப்படுவதாக தெரிவித்தார். மேலும் கறவை மாடுகளை வளர்த்து பால் உற்பத்தி செய்ய வேண்டியது அவசியமாக உள்ளதாகவும், விளைநிலங்கள் குறைந்ததன் காரணமாக கறவை மாடுகள் குறைந்து பால் உற்பத்தி குறைந்துவிட்ட நிலையில் மானிய விலையில் கறவை மாடுகள் அரசு சார்பில் வழங்கப்படும் நிலையில் பட்டதாரி இளைஞர்கள் விவசாயத்துடன் சேர்ந்து மாடு வளர்ப்பில் ஈடுபட்டால் அதிக லாபம் பெறலாம் என்றார். வேலு நாச்சியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் வேலு நாச்சியாரின் உருவப்படத்திற்கு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு முதன் முதலில் சுதந்திர போராட்டத்தை தொடங்கி மீண்டும் தனது நாட்டை பிடித்த முதல் பெண் போராளி வீரமங்கை வேலு நாச்சியாரின் 228வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. வேலு நாச்சியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அண்ணா சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்ட அவரின் உருவப்படத்திற்கு தமிழக வெற்றிக் கழக மாநில துணைத் தலைவர் புதியவன், மாநில துணை செயலாளர் நிவேஷ் அவர்கள் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட தவெக நிர்வாகிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள்.
பொண்ணு பொண்ணு ஒன்று கொஞ்சம் கோஷம் பண்ணா.
நாச்சியார், வீரமங்க நாச்சியார், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி.
புதுச்சேரி பாஜக இளைஞரணி சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் திரு அடல் பிகாரி வாஜ்பாயின் பிறந்த நாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பில் பாரத ரத்னா முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாயின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு மகப்பேறு குழந்தைகள் மருத்துவமனை அருகே கொண்டாடப்பட்டது.
மாநில இளைஞரணி தலைவர் அற்புதராஜ் தலைமையில் மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர்கள் வருண், கணபதி முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலிதேவன் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட வாஜ்பாயின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர்கள் வருண், கணபதி, துணைத் தலைவர் சுவிக்ராமன், விஜய், மாநில செயற்குழு உறுப்பினர் பாலாஜி, புகழேந்தி, சக்தி, ராசு உட்பட பல நிர்வாகிகள் உடனிருந்தனர். வில்லியனூர் தொகுதியில் திமுக பிரமுகர் சபரிநாதன் பிறந்தநாள் விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தொழிலதிபரும் திமுக பிரமுகருமான சபரிநாதன் பிறந்தநாள் விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ பிறந்தநாள் விழா காணும் சபரிநாதனுக்கு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிடம் பிறந்தநாள் விழா காணும் சபரிநாதன் ஆசி பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன் உட்பட திமுக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாள் விழா ஊசுடு தொகுதி பாஜக சார்பில் கொண்டாட்டம். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 100வது பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் தலைமையில் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 100வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர்கள் முத்தாலு முரளி, சிவசங்கர், கிளைத் தலைவர் முரளி, பாலச்சந்தர், ஜெகன், பெருமாள், கோகுல், அஜித், செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாஜ்பாயின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமாரின் 50வது பிறந்தநாள் விழாவில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமாரின் 50வது பிறந்தநாள் விழா வில்லியனூர் பகுதியில் உள்ள பழனிசாமி நகர் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் கொண்டாடினார். பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. பிறந்தநாள் விழாவில் பாஜக மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், அசோக் பாபு, மாநில நிர்வாகிகள் அகிலன், வெற்றிச்செல்வன், மௌலிதேவன், அறிவுசார் பிரிவு அருள், தேவேந்திரன், ரஞ்சித், திலீப்குமார், பிரிவு நிர்வாகிகள் அணித்தலைவர் விவசாய அணித்தலைவர் ராமு, பட்டியல் அணி தலைவர் தமிழ்மாறன், வில்லியனூர் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, தொகுதி தலைவர்கள், மாவட்ட அணிப்பிரிவு தலைவர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சபாநாயகர் விவகாரத்தில் திமுக இரட்டை வேடம், அதிமுக குற்றச்சாட்டு. கிறிஸ்துமஸ் விழா, புதுச்சேரி தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை. புதுச்சேரியில் மாநில அளவிலான மல்யுத்த போட்டி, 800க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.